Welcome friends, நம்ம இப்போ வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்ற கடையிலேருந்து தான் பேசுகிறோம். இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா மதுரையில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திர கடை. அந்த பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட் தான் நம்ம கடை வருண்ஜோதி டெக்ஸ். நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன்ஸு, குறிப்பாக வந்து பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளும் உள்ளாடையிலேருந்து பட்டுச்சேலை வரைக்கும் சேல்ஸ் பண்ணுறோம். இப்போ வந்து புதுசாக பார்த்தீங்க அப்படின்னா யூனிஃபார்ம் சாரீஸை ஆட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்மகிட்ட யூனிஃபார்ம் சாரீஸ் இல்லை. நிறைய கஸ்டமர் வந்து கேட்பாங்க, எப்படின்னா அண்ணே எனக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அக்கா யூனிஃபார்ம் சாரீஸ் நம்ம பண்ணுறது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். இதுதான் இது வரைக்கும் நடந்தது. இப்போ என்னவா அப்படின்னா இப்போ வந்து யூனிஃபார்ம் சாரீஸ் நம்ம ஆல்ரெடி வச்சுருக்கோம். நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஃபோன் பண்ணி பேசிடுங்க. இப்போ நேர்லேயே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா அக்கா? இப்போ நீங்கள் பார்க்குறது தான் யூனிஃபார்ம் சாரீஸோட ஒரே ஒரு கலெக்ஷன்ஸு. ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்கும். ஒரு அட்டகாசமான கலர் டிசைன்ஸோட உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் வந்துருச்சு. இது அக்கா நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 5 பீஸுக்கு மேலே அப்படி தான் பர்ச்சேஸ் பண்ணணும். 5 பீஸுக்கு மேலே அப்படின்னா 200 பீஸ் வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. எங்கள் அக்காங்களுக்கு இதை ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். சரியா? ஓகேவா? ஒரு தரமான கலெக்ஷன்ஸு சூப்பராக இருக்குது. ஸ்க்ரீனில் வந்து இதோட ரேட்டு நான் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகே, இதில் ஒரு விஷயத்தை சொல்லிடவா? இதுதான் இந்த சேலை. இந்த அக்கா கட்டியிருக்கிறது தான் இந்த சேலையோட மாடல். டன். ஓகேவா? செம்மையா சூப்பராக. இப்போ காமிக்க போகிறேன் பாருங்க இந்த சேலையை. இது முந்தானை. என்ன ஆணை? முந்தானை. சூப்பராக இருக்கா? இந்த முந்தானை இப்படி இருக்கா? இதை நீங்கள் இப்படி பார்த்தா தான் நல்லாயிருக்கும். ஓகே, இங்கே பாருங்க, சூப்பர் கலெக்ஷனுக்கா. ஓகேவா? செம்மையாக இருக்குது. அப்புறம் இப்படி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? இது முந்தானை ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான கிராண்ட் லுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாரீஸு. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த முந்தான சைடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த முந்தான சைடு வந்து உங்களுக்கு நீட்டாக கொடுத்துருப்பாங்க, ராயலாக. சரியா? நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து கால் சைடு பார்டருக்கு வந்துடும். செமையாக இருக்கும். உங்கள் உடம்பு பூரா வந்து கல் இருந்துச்சுன்னா குத்தும், இது குத்தாது. செமையாக இருக்கா? இது யாரெல்லாம் வந்து கேட்குறாங்க எங்ககிட்ட அப்படின்னா குறிப்பாக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு ஒரு ஃபங்க்ஷன் வந்துச்சு, அண்ணா எங்களுக்கு ஃபங்க்ஷன் வந்துருச்சு, எங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும், அது யூனிஃபார்ம் சாரீஸாக வேணும், இது ஒரே மாதிரி தான் எங்களுக்கு தேவை அப்படின்ற மாதிரி வற்புறுத்தி கேட்பாங்க. ஓகே, இங்கே சூப்பராக இருக்கும். அடுத்து யாரெல்லாம் வந்து கேட்குறாங்கன்னா டீச்சர்ஸ் அக்காங்க, அண்ணா எங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன், நாங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு டீச்சர் பூரா நாங்கள் வந்து விசேஷத்துக்கு போகிறோம், அதனால எங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் கட்டிட்டு தான் போகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணி கேட்பாங்க. அக்கா இல்லையக்கான்னு சொல்லிடுவேன். இப்போ வந்துருச்சு, ஓகேவா? இதாக இருக்கு பாருங்க. அடுத்து யாரெல்லாம் கேட்குறாங்க? மகளிர் குழு அக்காங்கள், அரசியல் நிகழ்ச்சிக்கு போகக்கூடிய அக்காங்கள், அது போக யார் கோயில் குளத்துக்கு போகக்கூடிய அக்காங்கள், இவங்க எல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் வந்துருச்சு, ஒரு கல்யாண வீடு வந்துருச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு சொந்த பந்தங்களுக்கு ஒரே மாதிரி சேலை வாங்கணும், இல்லைன்னா ஒரே பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய அக்காங்கள், இவங்க எல்லாரும் கேட்குறாங்க. இந்த இருக்கு பாருங்க சாரீஸ் செம்மையாக இருக்கா? இங்கே பாருங்க, அப்படி அப்படி எப்படி அப்படி சூப்பராக எப்படி செம்மையாக இருக்கா? சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸ். இதுதான் சேலை. இப்படி கட்டிக்கிட்டு எப்படி இப்படி நடந்து வரலாம். ஓகேவா? செம்ம கலெக்ஷன்ஸு. மக்களே, யூனிஃபார்ம் சாரீஸ் வந்துருச்சு, நீங்கள் ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு நான் கை கூப்பி கேட்குறேன். ஓகேவா? எங்கள் அக்காங்களை சரியா? இந்த இருங்க, சூப்பர் கலெக்ஷன், சூப்பர் டிசைன்ஸு, நிறைய மாடல் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர்ஸ் இருக்குது. இது கலர்ஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து சூப்பராக ஒரு அருமையான கலர்ஸ் தான். இதை நான் ஓப்பன் பண்ணியே காமிச்சிடறேன் இந்த வீடியோ. சரியா? இந்த இருக்கு பார்த்தீங்களா? செம கலெக்ஷனா, சூப்பர் டிசைனா, நிறைய மாடலா, ஏகப்பட்ட கலரா. யாருக்காக வந்திருக்கான்? எங்கள் அக்கா உங்களுக்காக வந்திருக்கான். சரியாக்கா? ஓகேவா? கிராமத்து ஜனங்கள் அப்படியே கோயில் திருவிழாக்கு எங்களுக்கு வேணுனே வேணுனே வேணுனே, நாங்கள் ஊரே நாங்கள் ஒரே மாதிரி சேலை கட்டணும் அப்படின்னு சொல்லி வந்து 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 வாங்கிட்டு போகிறாங்க. கேட்டுட்டு கேட்டுட்டு போகிறாங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக இறக்கியாச்சு. நீங்கள் இப்போ வாங்க, நான் தரேன் உங்களுக்கு. எவ்வளோ சேலை வேணுமோ நான் தரேன். சரியாக்கா? 200 சேலை வரைக்கும் நம்ம கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கும். ஓகேவா? ஓகேவா? ஓகே தம்பி அப்படிங்கிறீங்க. இங்கே இருக்கு, எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கு. அப்படி ஒரு அழகு, எப்படி அப்படி அப்படி ஒரு அழகு. இங்கே இருங்க, அழகுடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சூப்பரான சாரீஸ். ஓகேவா? இதே மாதிரி தான் நிறைய கலெக்ஷன்ஸ் வரும், வந்துகிட்டே இருக்கும். ஓகேவா? வருண்ஜோதி டெக்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே தோதாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், ஹலோ அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசிடுங்க. ஹாய் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜை போட்டு அமைதியாக இருந்துடாதீங்க.
ஏன்னா 10,000 15,000 மெசேஜ் டெய்லி வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எங்களை ஃபாலோ பண்ண முடியலை. ஃபோன் பண்ணிங்கன்னா உங்கள் முக்கியத்துவத்தை உணர்ந்து அக்கா இவ்வளோ வேலையும் போட்டு ஃபோன் பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லி நினச்சி நாங்கள் உடனே ரிப்ளை பண்ணிடுவோம். அதனால் நீங்கள் வீடியோ கால் மூலியமாக கூட நீங்கள் பார்த்து வாங்குறதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம கடை எங்கே இருக்குன்னா Madurai யில் கீழவாசல் பக்கத்தில் ஆனந்தா மெட்டல்ன்ற பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம கடை வருண் ஜோதி டெக்ஸ் இருக்குது. தொடர்ந்து மக்கள் நிறையவே நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.